அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் ஆனி மாத ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்த ஆனி மாதத்தின் தொடக்கத்தில் மேஷ ராசியில் செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், மிதுன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். வருகின்ற ஆனி மாதம் ஐந்தாம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். அதேபோல் வருகின்ற ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடகராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். பின்பு ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடகராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். ஆனி இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் மேஷம் ராசியிலிருந்து rishabam ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த கிரகங்களின் மாற்றத்தினால் உங்கள் ராசியில் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ஏதாவது தீமைகள் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, எந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நன்மைகள் ஏற்படும், பரிகாரங்கள் என்ன, உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மேஷம் ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் மூன்றாம் வீடான தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இதன் காரணமாக இந்த ஆனி மாதத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்க நேரிடும். தொழில் வியாபாரம் சார்ந்த துறையில் அதிக வளர்ச்சிகள் பெற முடியும். உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். வணிகத்தில் புதிய உத்திகளை பயன்படுத்தி முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெற முடியும். ஆரோக்கியம் முன்னேற்றம் தரக்கூடியதாக இந்த மாதம் இருக்கும். வருகின்ற ஆனி மாதத்தின் தொடக்கத்தில் பண வரவு தாராளமாக இருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பண வரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புதிய முயற்சிகளும் அனுகூலமாக முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வீட்டில் இருந்த பிரச்சனை, உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். அரசு காரியங்களில் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தந்தை வழி உறவினர்கள் சொத்தில் இருந்த பிரச்சனை சுமூகமாக முடியும். சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். பிரிந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவிக்கு இடையே பாசம் மேலோங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். அவர்களால் ஆதாயம் உண்டாகும். நீண்ட நாளாக நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். குலதெய்வ பிரார்த்தனையை செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இதுவரை உங்களை பற்றி இருந்து வந்த தவறான அபிப்பிராயம் நீங்கி செல்வாக்கு அதிகரிக்கும். சக ஊழியர்களால் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரிகளுக்கு பொருளாதார வளம் கூடும். லாபம் கூடுதலாக இருக்கும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த லைசன்ஸ் கிடைக்கும். பெண்களுக்கு இந்த மாதம் நிம்மதியான மாதமாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிப்பதால் சிறிது சேமித்து வைத்து கொள்ள முடியும். பிள்ளைகள் உங்கள் தேவைகளை கேட்டு நிறைவேற்றுவது மகிழ்ச்சி தரும். வேலை பார்ப்பவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த பணி சுமை குறையும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். மாதத்தின் இறுதியில் சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக மாதத்தின் இறுதியில் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து எந்த ஒரு செயலையும் செய்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஆர்டர்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக எதையும் செய்வது நல்லது. பெண்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகளை கிடைக்கப் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் உங்கள் நட்சத்திரநாதன் ஆறில் சஞ்சரிப்பதுடன் குருவின் பார்வையும் அங்கேயே பதிவதால் பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். நோய்கள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் தொழில் விருத்தியாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். இருந்தாலும் வாரத்தின் முற்பகுதியில் சனி வக்கரமடைவதால் தொழிலில் அக்கறை செலுத்துவது அவசியம். தனஸ்தான குருவால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்ய முடியும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். செல்வமும் செல்வாக்கும் உயரும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். அஷ்டம ஜீவனஸ்தானங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் லாபம் அதிகரிக்கும். சிலருக்கு சொத்து சேர்க்கை, வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். வருகின்ற ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன் பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் இந்த மாதம் யாரிடத்திலும் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். எதையும் ஒளிவு மறைவின்றி வெளிப்படையாக பேசுங்கள். குடும்பத்தில் இதமான சூழல் நிலவும். வெளியிடங்களில் பேசும்போது அதிக கவனம் தேவை.
முன் கோபத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். எதிலும் பொறுமை, நிதானம் அவசியம். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ளுங்கள். குடும்ப விவகாரங்களில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பொருளாதார முன்னேற்றத்தில் இருந்த தடை நீங்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். வீடு, வாகனம் தொடர்பான விஷயங்களில் சாதகமான நிலை ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் அதிர்ஷ்ட மாதமாக இருக்கப் போகிறது. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியாவும் வெற்றியாகும். அரசு வழி செயல்கள் ஆதாயம் தரும். இதுவரையில் சங்கடத்திற்கு ஆளாகி வந்த நிலை இனி மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு வந்து சேரும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் திகழ்வீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்கில் வெற்றி ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். விவசாயிகளுக்கு இதுவரை இருந்த நெருக்கடி குறையும். பணியாளர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பணவரவு எதிர்பார்த்த அளவு இருக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் அதனுடைய பின் விளைவுகளை பற்றி யோசித்து முடிவு எடுப்பது நல்லது. வாகன பயணங்களில் கவனம் தேவை. எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நன்மை தரும். உறவினர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். தடைப்பட்ட புதிய முயற்சிகள் இனி சாதகமாக முடியும். வீட்டில் பொருள் சேரும் வாய்ப்பு ஏற்படும். உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். முக்கிய முடிவுகளில் குடும்ப பெரியோர்களின் ஆலோசனையை கேட்டு செய்வது நல்லது. பணம் பல வழிகளிலும் வந்து உங்கள் சேமிப்பை உயர்த்தும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகும் ஆனி மாதத்தில் நட்சத்திரநாதன் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் நெருக்கடிகள் விலகி நன்மை அதிகரிக்கும். நினைத்ததையெல்லாம் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி சங்கடம் விலகும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் திகழ்வீர்கள். சிலருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதம் வரும். சனியின் பார்வை அஷ்டமஸ்தானத்திற்குள் இருப்பதால் பல சங்கடங்களை சந்திக்கும் நிலையில் ஜூன் பத்தொன்பதாம் தேதி சனி வக்ரம் அடைவதால் உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். செல்வாக்கு மேம்படும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வையும் அங்கேயே கேதுவும் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும்.
விவசாயிகளின் விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கும். பொன் பொருள் சேரும். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் வீட்டில் பொருள் சேரும் வாய்ப்புகள் ஏற்படும். உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். முக்கிய முடிவுகளில் குடும்ப பெரியோர்களின் ஆலோசனையை கேட்டு செய்வது நல்லது. பணம் பல வழிகளிலும் சேர்ந்து உங்கள் சேமிப்பை உயர்த்தும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். திருமணம் தொடர்பான பேச்சு தடங்களுக்கு பின்பு மீண்டும் துவங்கும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு நிலவி வரும். கடன் சுமையால் சிறிது சிரமம் காண நேரிடலாம். உடல் நிலையில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் நட்பு வட்டம் விரிவடையும். வாகன யோகம் உண்டாகும். வெளி மாநிலத்திற்கு சுற்றுலா செல்லும் வாய்ப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் கிடைக்கும். இதன் மூலம் லாபமும் அதிகரிக்கும். விநாயகருக்கு அருகம்புல் மாலை சார்த்தி வழிபட வாழ்வு வளமாகும். நன்மைகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.